என்ன அஜய், வாப்பா.
ஆ.
நான் எ- உனக்கு பதினாலாம் தேதி லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் டே இல்ல?
ஆமாண்ணா. ஆமா.
ஆமாம், நீ அதனால் வந்து லவ்வர்ஸ் டே இன்னைக்கு உன் லவ்வரை கூப்பிட்டுட்டு எங்கே எங்கனா எங்கே எங்கனா போகணுமோ, தேட்ரு, பீச்சு, பார்க்கு, எங்கெங்கே போய் என்ஜாய் பண்ணுமோ எல்லா இடமும் போய் என்ஜாய் பண்ணிக்க.
ம். அதுக்கு துட்டு முதல்ல.
துட்டு உனக்கு துட்டு தானே?
ஆமா.
இந்தா பிடி, ஏடிஎம் கார்டு பிடி. என் ஏடிஎம் கார்டில் ஒரு கோடி இருக்கு, அதை எடுத்துக்க.
ஆ. ஆ. ம். ஆ.
இந்தா பணம் பத்தாயிரம். இந்தா ரொக்க பணம் பத்தாயிரம்.
ஆ.
ஏடிஎம்ல வந்து கணக்கே கிடையாது.
சரி, ரொம்ப நன்றி.
ஏ ஆமாம், நாளைக்கு வந்து உன்னை லீவ் எடுத்துட்டு நீ ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிக்க.
அப்பனா நாளைக்கு லீவு எனக்கு, அப்படிதானே? ஆ. ஆ, சரி. அப்பாடா.
ஆமாம்,
ஏலே, இங்க எங்க வர நீ?
என்ன அது எனக்கு தந்திருக்காங்க லவ்வர் கூட போறதுக்கு.
உனக்கு தந்திருக்காங்களா?
ஆமா,
உனக்கு தான் லவ்வரே இல்லையில, உனக்கு என்னத்துக்கு இவ்வளவு காசு, இவ்வளவு ஏடிஎம் கார்டு?
அது உங்களுக்கும் தெரியுமா?
ஆமா,
அப்ப இளவரச போச்சே.
நீ தான் காலையில அலைஞ்சு விடிஞ்சதுல இருந்து அலைய வேற எங்க இருக்கியே, வேற எதுக்கு உனக்கு ஏடிஎம் கார்டு?
ஏ, உனக்கு லவ்வரே இல்லாம தான் ஏன்டா இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போனியா?
ஆமா,
என்னல நீ இவ்வளோ காலம் ஆகுது ஒரு லவ்வர் இல்லாம தான் நடந்து அலையிறியா?
நாங்க முரட்டு சிங்கிள்டா.
அடி
அடிப்பாங்க.
என்னல நீ ஆ? ஒரு இவ்வளோ வயசாகுது ஒரு லவ்வர் கூட இல்லை.
வேலையை பாருல போல. ஆளை பாருங்க, ஆளு
ஆ? நீ ஆ?
அரைக்காப்படி சைஸ் இருந்துகிட்டு லவ்வர்ஸ் டே, லவ்வர்ஸ் டே.
ஒன்னி ஒன்னி எங்க கூட சேர்க்கணுங்கிறதே அவமானமா இருக்குல்ல.